ஹே மக்களே, welcome back to my channel. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட ஒரு சூப்பரான வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். kalakkad 1 கிலோமீட்டர் அப்படிங்கிறது இங்கே பார்த்தீங்க இல்லையா, எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி kalakkad தாண்டி நம்ம போக போகிற இடம் தான் Thalaiyanai. Thalaiyanai கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். இது முழுக்க முழுக்க ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஏரியா. ஒரு 20 அடி ரோடு தான், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நீங்கள் இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், Thalaiyanai செல்லும் வழின்னு ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 20 அடி ரோடு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபர் சைடாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் travel பண்ணி போகலாம். அண்ட் போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ச் ஒன்று இருக்கும். அந்த ஆர்ச் கிட்டக்க போன உடனே ஃபாரஸ்ட் ரேஞ்ச் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற போலீஸ்லாம் வந்து நம்மளை கொஞ்சம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த 30 ருபீஸ் நம்ம பே பண்ணிட்டோம் அப்படின்னா விட்டுருவாங்க. நீங்கள் மெயினாக ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும், Thalaiyanai போகும்போது பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஈவன் ஷாம்பு பேக்கெட்டாக இருந்தால் கூட இங்கே அலோட் கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் பே பண்ணிட்டு இருந்தாங்களோ 10 இயர்ஸ் பிஃபோர். அண்ட் இப்போ வந்து 30 ருபீஸ் ஆக்கியிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போனது சாட்டர்டே தான் போனோம். எவ்வளோ ரஷ்ஷாக எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா. ஆனால் குளிக்கும் போது எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடாக விளாடுற மாதிரி தான் இருந்தது. அண்ட் எங்கள் வீட்டுக்கார் பார்த்தீங்க அப்படின்னா 30 ருபீஸ் பே பண்ணிட்டாங்க. இப்போ உள்ளே நாங்கள் என்ட்ரி ஆகி இப்படி தான் இந்த மாதிரி தான் இருக்கும் பிளேஸ் எல்லாமே. நீங்கள் வந்து ஸ்லோவாக தான் போகணும், ஏன்னா ரோடு வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதனால் பார்த்து பொறுமையாக தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தது. அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் மரம் சூழ்ந்து இருந்ததுனால ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இதை பார்க்குறதுக்கே இந்த வியூவு. நீங்களும் அதை பாருங்கள். அண்ட் போகும்போதே பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான அனிமல்ஸ்லாம் இங்கே இருக்குன்றதை போட்டிருந்தாங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி பார்க்கிங் ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பார்க்கிங் ஏரியாவில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கனால எங்கே வேணாலும் யார் வேணாலும் நிறுத்திக்கலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே நம்ம இப்போ தான் வந்து தலையணைக்குள்ளக்கே அந்த ரிவர் சைடு போக போகிறோம். குழந்தைங்களும் என் ஹஸ்பண்டும் முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் பின்னாடி வரோம். உங்களுக்கு ஏன் Thalaiyanai அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன் தலையணைன்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு. ரொம்ப சூப்பரான லொக்கேஷனில் சேஃப்டியாக விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். சாட்டர்டேஸ் சண்டேயில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் க்ரௌடடாக தான் இருக்கும். பட் ஸ்டில் ஹாப்பியாக இருக்கும் நீங்கள் விளையாடுறதுக்கு. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடுப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி குறையவே குறையாதுன்னு சொல்லி சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க. அண்ட் ஒரே ஒரு தடவை மட்டும் கம்ப்ளீட்டாக தண்ணி வரலன்றதையும் சொன்னாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில் எவ்வளோ வந்து தண்ணியோட ஆழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹாப்பியாக சேஃபர் சைடாக என் குழந்தைங்க விளாண்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து முன்னாடியே சாப்பிட்டுட்டே வந்துட்டோம். வாட்டர் பாட்டில் மட்டும் பார்த்திங்கன்னா ஸ்டீல் வாட்டர் பாட்டில் வந்து கேரி பண்ணிக்கிட்டோம். என் குட்டீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ண ட்ரை பண்ணுறான்ட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, நான் கூட கொஞ்சம் சேட்டை பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு ஜாலியாக தான் இருந்தேன். என் குழந்தைங்களோட விளையாட போனதுனால என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப குஷியாயிடுச்சு. அதே சமயம் கிடுகிடுன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா தண்ணி வந்து ஹில் ஏரியாலேருந்து வர தண்ணின்றதுனால ரொம்ப ஜில்லுன்னு இருந்ததுனால என்னால் ரொம்ப நேரம் விளையாட முடியல. கொஞ்ச நேரம் வெயிலில் நின்னேன், அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டேன்.
எனக்கு நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஜில் வாட்டர் சேராது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நின்று நின்று தான் ஆல்டர்னேட் பண்ணிக்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் ஒரு தடவை விளாண்டாங்கன்னா நான் வெளியே வந்துட்டேன், நான் விளையாடும் போது அவர் வெளியே வந்துட்டார். இந்த மாதிரி ஆல்டர்னேட் பண்ணி தான் விளாண்டோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த தண்ணியோட ஃப்ளோ வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் அங்கேருந்து வர தண்ணி தான் நம்ம இங்கே நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த நிற்கிற இடத்துல பார்த்தாலே தெரியுதுல, இவ்வளோ தான் ஆழமே, இவ்வளோ தான் இருந்து தண்ணி. அண்ட் ரொம்ப சேஃபர் சைடாக குழந்தைங்க எல்லாருமே ஜாலியாக விளாண்டாங்க. ஸோ இப்போ நம்ம ஏன் Thalaiyanaiன்ற பேர் வந்துச்சுன்னு சொல்லி பார்ப்போமா? ஒரு காலத்தில் பாண்டிய மன்னன் என்ன பண்ணியிருக்காரு, பொதிகை மலை அப்படிங்கிற ஒரு கோட்டையை அமைச்சிருக்காரு. அந்த கோட்டை எங்கே இருந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேர்வலாறு அணைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூடுபாறை அப்படின்ற இடத்துல இருந்திருக்கு. பாண்டிய மன்னர் வந்து எதிரிகளிடந்து தப்பிச்சு ஒரு சேஃபர் சைடாக வரணும்னு சொல்லி இந்த இடத்துல இருந்தாராம். அந்த நேரத்தில் தவறுதலாக வந்து மந்திரி நீலகண்டன்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உங்களை சுற்றி எதிரிகள் வந்துட்டாங்க, நீங்கள் வந்து தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணியிருக்காரு. இதை கேட்ட பாண்டிய மன்னன் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம போய் ஒரு எதிரிங்க கையில் போய் மாட்டிக்கிறதா, அவங்க கையால் நம்ம உயிரை இழக்கிறத விட நம்மளே நம்மளை வந்து மாய்த்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. அந்த நேரத்தில் பாண்டிய மன்னன் தன்னோட தலையை வெட்டின போது விழுந்த இடம் தான் Thalaiyanaiயாகவும், அவரோட முண்டம் விழுந்த இடம் தான் முண்டந்துறை அப்படிங்கிற மாதிரி பேர் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் Thalaiyanaiக்கு இப்படி ஒரு அழகான பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறது மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம Kathaipoma with Gowri சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயுமே நம்மளோட நேம் Kathaipoma with Gowri தான். ஸோ கண்டிப்பாக நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து Tirunelveli ப்ளஸ் Tirunelveli சுற்றி இருக்கிற இடங்களை வந்து செக் அவுட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை ஃபர்தராக பார்த்துக்கிட்டே இருங்க. அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப கண்டென்ட் ஓரியன்டாகவும் இருக்க போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போது Thalaiyanaiயில் நாங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணோம், எங்களை சுற்றி இருக்கிற நபர்களும் எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்கன்னு பாருங்கள். எங்கள் குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக விளையாண்டாங்க. எங்களுக்கு அன்னைக்கு ஒரு குவாலிட்டியான ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். மோரெவர் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு எங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ்க்குள்ளே தான் இருந்தது. அண்ட் எங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. என் குழந்தைங்களுக்கு வாட்டர் கேம்னால் ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலி வாட்டரில் விளையாடுறது எந்த குழந்தைக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். என் குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தது மட்டும் இல்லாமல் நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் நம்மளோட யூடியூப் சேனலில் வரப்போது அது எல்லாமே உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் எங்கள் வீட்டுக்காரும் நானும் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு சன்னில் கொஞ்சம் நேரம் நின்று எங்களை நாங்களே வந்து வார்ம் பண்ணிக்கிட்டு நாங்கள் அந்த இடத்துலேருந்து கிளம்ப போய் ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் கேமில் விளாண்டுட்டாலே நமக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். எங்களுக்கும் அது மாதிரி பயங்கர பசி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னன்னு தெரியல, எங்களுக்கு ரொம்ப டயர்டான மாதிரியும் ஃபீலாக இருந்தது. ஸோ நாங்கள் அப்படியே கொஞ்சம் நடந்து வந்துட்டு காரில் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அகெயின் அங்கேருந்து ரிட்டன் வரும்போது இந்த ஃபாரஸ்ட் ரேஞ்செலாம் கொஞ்சம் பார்த்துட்டே வந்தோம். அந்த ஃபாரஸ்ட் குவார்ட்டர்ஸ் இருந்தது. அண்ட் போலீஸ் ஆஃபீஸ் இருந்தது. அது எல்லாத்தையுமே செக் அவுட் பண்ணோம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து வந்து என்ஜிஓ காலனியில் இருக்க எஸ்பி ஹைதராபாதி பிரியாணிக்கு வந்தோம். அவங்க வந்து சண்டே அதுவுமா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே என் ஹஸ்பண்ட் எனக்கு சர்வ் பண்ணாங்க. அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் ஒரு குட்டீஸ் பார்த்தீங்க அப்படின்னா தூங்கிட்டாங்க. அன்றைக்கி ரொம்ப டயர்டில் ஒரு குட்டீஸ் மட்டும் சாப்பிட்டாங்க. ஸோ அவளுக்கு வந்து பார்சல் வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then bye, thank you for வாட்சிங்.